இன்றைக்கி நம்ம lunch box recipe தான் பார்க்க போகிறோம். 2 பேருக்கு தேவையான அளவுக்கு lemon rice எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? நான் ஒரே ஒரு லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன் lemon rice செய்கிறதுக்காக. இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கிறேன். இந்த பருப்பு எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். இதில் நம்ம முந்திரி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலை இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்போடு சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் கடலைப்பருப்பு போட்டால். 2 பச்சை மிளகா நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட நம்ம புழிஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா லெமன் ஜூஸு, அதை சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லெமன் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, கசப்பு தன்மை வந்துடும். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வடித்து வச்சிருந்த சாதத்தை இதில் போட்டு கலர வேண்டியது தான். இது மத்தியானம் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் செஞ்சு கொடுத்துட்டா. சிம்பிளாக இன்றைக்கி lemon rice செஞ்சுருக்கேன். அவ்வளோதான், கலரிட்டால் lemon rice ready ஆகிடும். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு நம்ம காலையில் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். குழந்தைங்களும் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. Thank you.